ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நான் இந்த தக்காளி பழம் ரொம்ப சீப்பாக கிடச்சிது மார்க்கெட்டில். இது வந்து அரை கிலோ thakkali இருக்கும். இதில் ஒரு டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ஒரு thakkali குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்ப்போம். ஈஸியான மெத்தடில் வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் ஒரு குக்கரில் அந்த அரை கிலோ தக்காளியை அரிஞ்சு உள்ளே போட்டுக்கிட்டேன். இதில் ஒரு கால் டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிக்கணும். இதுலேயே தக்காளிலே தண்ணி வரும், இருந்தாலும் நம்ம சேஃப்டிக்கு கொஞ்சமாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், போதும். இப்போ ஒரு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். குக்கர் மூடிடுவோம். விசில் வந்துருச்சுங்க, ஆஃப் பண்ணிடலாம். நான் ஒரு பெரிய வெங்காயம் 2 அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி ஆஞ்சி தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம். கடுகு சோம்பு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. 2 பச்சை மிளகா எடுத்து போட்டுப்போம். வெங்காயம் போட்டுப்போம். thakkali பாருங்கள், 2 விசில் நல்லா வெந்துருச்சு. ஊற்றின தண்ணி அப்படியே இருக்குது பாருங்கள். இதை நல்லா ஒரு வடிகட்டியில் வடிகட்டிப்போம். இது கொஞ்ச நேரம் ஆற வரலாம் ஃபேன் காற்றுல வச்சுப்போம். நல்லா ஆறட்டும். மிக்சியில் நல்லா நைஸாக அடிச்சுக்கலாம். வெங்காயம் வதக்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த தாளிக்கிற கேப்பில் நடக்குது இவ்வளவும். குயிக்காக முடிஞ்சிரும் இந்த samayal. பார்க்க கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கருவேப்பிலை போட்டுப்போம். அதையும் நல்லா வதக்கிடலாம். நான் தக்காளியை ஃபேனில் ஆற வச்சுருக்கேன். ஆறினோன்னா அரைச்சிருவோம். thakkali ஆற லேட்டர் ஆச்சுன்னா ஒரு டம்ளர் தண்ணி மேலே விட்டுப்போம். சூடு ஆறிடும். இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிப்போம். தண்ணி ஊற்றினோடனே ஆறிடுச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான், நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சிட்டேங்க பாருங்கள். இந்த ஜூஸை இதில் ஊற்றிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை மிளகாத்தூளை, குழம்பு மிளகாத்தூளை 3 ஸ்பூன் இருக்குது. இதை வந்து இந்த எண்ணெயில் போட்டுப்போம். பச்சை வாசனை இல்லாமல் வதக்கிடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க இது. அவ்வளோதான். தீயை குறைச்சி வச்சுங்க. இந்த அரைச்சி எடுத்து ஊற்றிக்குவோம். thakkali குழம்பு ரெடி. உப்பு போட்டுடலாம்.
இதில் வந்து உப்பு போட்டுடலாங்க. இது வந்து தக்காளி டிஃபனுக்கு செய்கிற குழம்பு மாதிரி இருக்குதேன்னு சொல்லி நினைக்காதீங்க. கண்டிப்பாக இது வந்து மீன் குழம்பு மாதிரியே இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது என்னடா வித்தியாசமாக இருக்கேன்னு நினைப்பீங்க. சாப்பாட்டுக்கு ட்ரை பண்ணலாம். மீதி இருந்துச்சுன்னா டிஃபனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது. இது வந்து தக்காளி வெந்ததுனால நீங்கள் லைட்டாக கொதிச்சா போதும். ரொம்ப கொதிக்கணும் அவசியம் சுண்டணும் அவசியம் இல்லை. கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சிங்க. கொத்தமல்லி நல்லா நிறைய யூஸ் பண்ணுங்கள். பொடியாக அரிஞ்சு நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக போடுவோம். நல்லா கொத்தமல்லி நிறைய சேர்த்துப்போம். இந்த குழம்பு மீன் குழம்பே மிஞ்சிருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்புக்கு நான் ஒரு வீட்டில் வந்து ரொம்ப வருஷமாக ஒரு பேர் வச்சுருக்கிறேன். இது பேர் குழம்பு பேர் வந்து டமால் டிமில் குழம்பு. கண்டிப்பாக நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அவ்வளோதான், குழம்பு கொதிச்சிச்சு, ஆஃப் பண்ணிடலாம். Thank you மக்களே.